பஞ்சு மாதிரி இருக்கு. அப்படியே சாஃப்டாக இருக்கு. இந்த ரைஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோடைய ஃப்ளேவர் இறங்கியிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். நம்ம வேலூர்லேயே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா POT BIRYANI கொடுக்குறாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம vellore CSI church பக்கத்தில் இருக்க பென்னில் பிரியாணி தாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்ரிடே பார்த்தீங்கன்னா POT BIRYANI அண்ட் மூங்கில் பிரியாணி கொடுக்குறாங்க. ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா paya biryani கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ POT BIRYANI எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
என்னடா பிரியாணி கடையில் இருந்தால் திடீர்னு பார்த்தா வீட்டில் இருக்கிற மாதிரி வீடியோ பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. அங்கே ரோடு பக்கத்துலேயே தாங்க பெனியேல் பிரியாணி கடை இருக்குது. அதாவது சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்தில். இன்ட்ரோலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாய்ஸியாக இருந்தது. நான் பேசுறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா? காம்போ 109 ரூபாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா Chicken biryani, pot biryani பார்த்தீங்கன்னா Chicken biryani, chicken 65, ஒரு எக் வந்துருங்க. 109 ரூபா. இந்த ரம்ஜானுக்கு பார்த்தீங்கன்னா காம்போ கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு தெரியல. ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க பார்த்தீங்கன்னா பெனில் பிரியாணின்ட்டு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது, அதில் அப்டேட் பண்ணுவார். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. POT biryani Vellore first time. வாசனை செம கம கம கமன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பாட் பிரியாணியும் சரி, பாயா பிரியாணியுமே சரி, அதுக்கப்புறம் மூங்கில் பிரியாணியும் சரி, உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கால் பண்ணி முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பிரியாணி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூங்கில் பிரியாணி, அதுக்கப்புறம் இந்த POT BIRYANI பார்த்தீங்கன்னா எவ்ரிடே கிடைக்கும். ஃப்ரைடே மட்டும் கிடைக்காதுங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா paya biryani போடுவார். வாசனை செம்மையாக இருக்கு. வாங்க கொட்டிடலாம், கொட்டி டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஆஹா, வாசம் சும்மா கம கம கமன்னு இருக்குது. பாடி செம்மையாக இருக்குங்க வாசனை, அப்படியே சூடாக இருக்குது. பிரியாணி, ஒரு எக்கு, chicken 65 பீஸ் செம்ம சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. லைட்டாக அந்த பாட்டோடைய ஃப்ளேவர் வந்து அப்படியே வாசனை வருதுங்க. பாருங்க, பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக வந்து இருக்குங்க. இது பாருங்களேன், பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்கு பீஸு. பஞ்சு மாதிரி இருக்கு, செம்மையாக இருக்கு. அந்த பாட்டோட ஃப்ளேவர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே லைட்டாக இறங்கியிருக்கு ஃபுல்லாகவே. அந்த பீஸ்லேயும் தெரியுது. செம்ம ஒருத்தங்க, நல்லாயிருக்கு. ரைஸ் ட்ரை பண்ணி பார்த்துடலாமா? ஜீரக சம்பா ரைஸ் தாங்க. செம்ம அல்டிமேட்டாக இருக்குது டேஸ்ட்டு. காரம், இந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா செம்ம கரெக்டாக இருக்குது. எல்லாம் அப்படியே சாஃப்டாக இருக்குது. இந்த ரைஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டோடைய ஃப்ளேவர் இறங்கியிருக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் POT biryani. அல்டிமேட்டாக இருக்குது. chicken 65. எல்லாமே ஒன்றா வச்சு சாப்பிட்லாங்க. இதில் சிக்கன் பீஸு, chicken 65 கொஞ்சம், இந்த பீஸ் கொஞ்சம், கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் முட்டை. டேஸ்ட் பண்ணிடலாம். ஆஹா, மறந்துட்டேங்க. நம்ம ரைத்தாவும் பார்த்தீங்கன்னா இது வந்து இதிலே இருக்குது. நான் கொட்டவே இல்லை. இருங்க கொட்டிக்கலாம், மறந்துட்டேன். என்னடா இது பிரியாணி, அதுக்கப்புறம் chicken 65 பீஸெல்லாம் வச்சுட்டோம். ஏதோ மிஸ் ஆகுதேன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா பாருங்கள், நான் அப்படியே பேக்லேயே வச்சுட்டு இருக்கேன், ஞாபகமே இல்லை. முக்கியமான ஐட்டம் இதுதான் இந்த பிரியாணிக்கு, அதே நம்ம மறந்துட்டு இருக்கிறோம். வாங்க கொட்டிக்கலாம். இது தெரியாமல் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நான் முன்னாடி தட்டில் வச்சு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. சரி வாங்க எல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சோம் பாருங்கள். இதில் கொஞ்சம் என்ன பண்ணால் அந்த ரைத்தாவுடைய இது சாறு கொஞ்சம், கொஞ்சம் ஆனியன், எடுத்து வச்சு கொஞ்சம் ரைஸ் மேலே எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து அல்டிமேட்டாக இருக்கு, தரமாக இருக்குங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் வாங்க. அப்படியே
வணக்கம், நான் தான் உங்கள் பெனியேல் பிரியாணி ஓனர் பேசுகிறோம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் மாற்றணும். மறுபடியும் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம இந்த இடத்துக்கே பழைய இடத்துக்கே வந்துட்டோம். மக்களாகிய நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, ஆதரவும் அன்பும் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு ஆதரவும் சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் நாங்கள் மேலே மேலே உயர உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் தாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஆட்டுக்கால் paya biryani போடுறோம். டெய்லியும் பேம்பு பிரியாணியும் பாட் பிரியாணியும் நம்ம கடையில் எப்பவுமே ரெகுலராக இருக்கும். சீரக சம்பாவில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது வாங்க, பேராதரவு தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்பாடியில் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம். கூடிய விரைவில் வந்து மக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். பெனியேல் பிரியாணி ஐடி ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். அதில் நம்ம ஐடியில் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். வாங்க, பேராதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.
வேற லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்கு. நான் கூட எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் POT BIRYANI, வேற லெவலில் இருக்கு. இந்த அளவு கண்டிப்பாக அங்கே இருந்தால் எடுத்துருக்க முடியாதுங்க. ஃபுல்லாக ஒரே வண்டி சவுண்டு, ஹாரன் சவுண்டு, நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்காது. அதனால தான் சரி வீட்டில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு. அங்கே நீங்கள் உட்காந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? சாப்பிட்றதா இருந்தால் இல்லை நீங்கள் வீட்டுக்கு கூட வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம்.
சிக்கன் பீஸ்லாம் சூப்பராக இருக்கு. 65. ஃபஸ்ட்டு பழைய பஸ் ஸ்டாண்டு திருவள்ளுவர் சிலைக்கு தான் அங்கே இருந்தது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இங்கே மாற்றிட்டார். ஃபஸ்ட்டு சிஎஸ்ஐ சர்ச்சன் தான் போட்டார், ஓப்பன் பண்ணார் கடை. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு திருவள்ளுவர் சிலைக்கு பேக் சைடில் வந்து மாற்றினார். இப்போ திருப்பி அங்கேருந்து ஃபஸ்ட்டு வச்ச மாதிரி சிஎஸ்ஐ சர்ச்சாண்டே வச்சுட்டாரு கடை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக அங்கே தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே போய் வந்து பார்க்குறீங்க. டேரெக்டாக நீங்கள் சிஎஸ்ஐ சர்ச்சுன்னு வந்துடுங்க. இதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 7 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுவார். ஒரு 8:30 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 8:30 9 மணி கூட இல்லை, 8:30 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காலியாகிடும். நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இந்த விலைக்கு கண்டிப்பாக யாராலையும் தர முடியாதுங்க. POT biryani சரி, paya biryani பார்த்தீங்கன்னா அதுவும் சரி, 149 ரூபா paya biryani காம்போ. மூங்கில் பிரியாணி பார்த்தீங்கன்னா அது வந்து சேம் 109 ரூபா தான். அல்டிமேட்டாக கொடுத்துட்ருக்கிறாரு பெனியல் அண்ணன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. POT biryani டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. அல்டிமேட் பண்ணிட்டாருங்க. ஸோ அங்கே உட்காந்து சாப்பிட்டு ரிவ்யூ தர முடியலங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்தில் மெயின் ரோடு. ஸோ நான் பேசுறது அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியராக கேட்காது. அதனால தாங்க வீட்டில் பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு. இல்லைன்னா அங்கேயே உட்காந்து நம்ம சாப்பிட்டு ரிவ்யூ தந்திருப்போம். நம்ம கடையிலே கூட உட்காந்து சாப்பிட்லாங்க. அப்படின்னா பார்சல் கூட நம்ம வாங்கிட்டு போய்க்கலாம். ஓகேங்களா? டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்தது. உங்களுக்கு பிரியாணி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்க ஷாப்போடைய இது. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் கால் பண்ணி வந்து எத்தனை பிரியாணி வேணும்னு புக் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட பாயா பிரியாணியுமே இருக்குது, மூங்கில் பிரியாணி இருக்குது, இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ண பாட் பிரியாணியுமே இருக்குது. ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா paya biryani மட்டும்தான் போடுவேன்னு சொன்னார். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் பிரியாணி, அதுக்கப்புறம் POT biryani போடுவார். சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா லீவுங்க. சண்டே வந்து கடை கிடையாது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.